அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ அவினாசி சங்கமாங்குளத்தில் இருக்கிறோமுங்க. கொளுத்துற வெயில் இந்த கோடையிலையுமே அரை குளம் தண்ணி நிற்கிது. இந்த குளத்துக்கு இப்படி தண்ணி எப்படி வந்தது அப்படின்னா, இது வந்து நம்ம எடப்பாடியார் ஆட்சியில் போட்டாங்க இல்லைங்க அவினாசி அத்திக்கடவு திட்டம். அந்த அவினாசி அத்திக்கடவு திட்டத்து மூலமாக தண்ணி கொண்டு வந்து சேர்த்துனதுங்க. இது வந்து ஒரு பெரிய நீண்ட நெடிய வரலாறு, முழுசாவல்ல எனக்கு தெரியாது. இது காமராஜர் காலத்தில் வந்து இந்த திட்டம் போடப்பட்டு ஒரு 50 ஆண்டு காலம் வந்து நிலுவையிலேயே வச்சுட்டாங்க. மறுபடியும் இங்கே இருக்கிற மக்களெல்லாம் சேர்ந்து உண்ணாவிரத போராட்டமெல்லாம் நடத்துனாங்க. நான் வந்து உண்ணாவிரதம் இருக்கல. இது வந்து நம்ம அவினாசி புதிய பேருந்து நிலையத்துக்கு எதிரில் உண்ணாவிரதம் இருந்தாங்க. யார் யார் இருந்தாங்கன்னா ஒரு 14 பேர் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதில் வந்து நண்பர் வெற்றிவேலுங்க, அப்புறம் வெள்ளியங்கிரின்னு ஒரு அண்ணன் கருமுத்தும்பட்டிக்காரரு, சம்பத்தண்ணன் துறவலூர்காரரு, எங்கள் ஊர் பிரபாகரனுங்க, இவங்கெல்லாம் இருந்தாங்க. நான் உண்ணாவிரத பந்தலுக்கு வந்து சாயங்காலம் வரைக்கும் இருப்போம், போயிடுவோம். அப்போல்லாம் பேசிக்குவாங்க, இதெல்லாம் வந்து சாத்தியமில்லாத வேலை, தேவையில்லாத வேலை அப்படின்னு எல்லாம் வந்து நிறைய சொன்னாங்க. அப்பவுமே எனக்கு ஒரு நம்பிக்கை, எப்படியாவது இந்த குளத்துக்கு தண்ணி கொண்டு வந்துடணும் வரும் அப்படிங்கிற நம்பிக்கை. அப்புறம் வந்து இந்த திட்டத்தை போட்டு பைப் லைன் போடும்போதுமே நிறையா விமர்சனங்கள் சொல்லிகிட்டே இருந்தாங்க. இதை இத்தனூண்டு பைப் போடுறாங்க, அந்த இத்தனூண்டு பைப்பில் வந்து தண்ணி வந்து குளம் நிறையுமா அப்படின்னு எல்லாம் சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஆனால் அப்படி அந்த சின்ன பைப்பில் போட்டு தான் குளம் நிறைஞ்சிருக்குது. ஏன்னா இன்ஜினியர்களுக்கு தெரியுமில்லைங்க, நம்மளுக்கு என்ன தெரியும், சும்மா போகிற போக்கில் பேசிட்டு போகிறதான்னு எல்லாத்தையுமே கரெக்டாக பைப்பெல்லாம் போட்டு இந்த மாதிரி நிறையா குளங்கள் இன்றைக்கி வந்து தண்ணி வந்து நிற்கிது. சுற்றி ஏரியா வந்து நல்லா செழிப்பாயிடுதுங்க. இந்த பதிவு எதுக்கு போடுறோம்னா, இந்த மாதிரி நிறையா காஞ்சி போன குளங்குட்டையெல்லாம் இருக்குது. இதே மாதிரி நிறையா ஸ்கீமை போட்டு தண்ணி கொண்டு வரணுங்க. நம்ம வந்து செழிப்பாய்க்கல, ஏன்னா தொழிலெல்லாம் முடிஞ்சிடுது. அடுத்த கட்டம் வந்து விவசாயம் மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிற சூழ்நிலையை நோக்கி நகர்ந்துட்டுருக்கிறோம். இன்றைக்கி இருக்கிற நவீன தொழில்நுட்பங்களை வச்சு பயன்படுத்தி இந்த மாதிரி எல்லா குளங்குட்டைக்குமே நம்ம தண்ணி கொண்டு போயிட முடியுமுங்க. தென் மாவட்டங்கள்ல எல்லாம் பார்த்தா நிறையா குளங்குட்டையெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் சீமக்கரு வேலை முள் முளைச்சி தூந்து போய் கிடக்குதுங்க. அதுக்கெல்லாம் வந்து இப்போ போன வருஷமெல்லாம் தாமிரபரணியில் அளவு கடந்த வெள்ளப்பெருக்கு எடுத்து ஓடி பூரா கடலில் போய் கலந்துடுது. அந்த தண்ணி கொஞ்சம் அந்த குளங்குட்டையெல்லாம் நிறச்சி விட்ருந்தோம்னா அந்த ஏரியாவே செழிப்பாக இருக்குமுங்க.
ஒரு 2-3 மாவட்டமே அப்படி காஞ்சி தானே கிடக்குதுங்க. அதையெல்லாம் செழிப்பாக்கிடலாம். அதுக்கு தான் இந்த பதிவு. தொடர்ச்சியாக நம்ம இந்த கோவைக்கு நம்ம அவினாசி அத்திக்கடவு திட்டத்தின் மூலியமாக தண்ணி வந்து நிறைஞ்ச குளங்கள், இல்லைன்னா கோவை குளங்கள் பாதுகாப்பு அமைப்பு அவங்கெல்லாம் பெரிய வேலை செஞ்சுருக்கிறாங்க. அதில் வந்து தூந்து போன வாய்க்காலையெல்லாம் மறுபடியும் சரி பண்ணி குளத்துக்கு தண்ணி கொண்டு வந்து சேர்த்துருக்குறாங்க. அதெல்லாம் வந்து பெரிய சாதனை. இதெல்லாம் காலத்தின் தேவைங்க. இது இருந்தால் தான் நம்ம உயிர் வாழ முடியும். அதனால் முன்னோர்கள் அமைச்சு கொடுத்துட்டு போன அந்த குளங்குட்டையை சீரமைச்சு நல்லா வச்சுருந்தோம்னாலே நம்மளுக்கு அதாவது முப்போகம் விளைஞ்சா பஞ்சம் எதுக்கு வருதுங்க. அதனால் நம்ம தொடர்ச்சியாக அரசாங்கங்களுக்கு வலியுறுத்திகிட்டே இருக்கணும். அதுக்கு தான் இந்த பதிவுங்க. அவங்களுக்கு தெரியாதில்லைங்க எந்தெந்த ஏரியாவில் என்னென்ன இருக்குது, என்னென்ன பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் தெரியாதில்லைங்க. அதனால் நம்ம எல்லா மக்களும் ஒன்றா சேர்ந்து இதுக்காகத்தான் பாடுபடணுமுங்க. ஏன்னா வள்ளுவர் சொன்ன மாதிரி நீரின்றி அமையாத உலகு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. தண்ணி வந்து அவ்வளவு முக்கியமான ஒன்று. தண்ணி இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. அதனால தான் பூமி சுற்றி 3 பங்கு தண்ணியும் 1 பங்கு நிலப்பரப்பும் வச்சுருக்குது இயற்கையே. இதுலேயே ஒன்றும் உள்ள நிறையா மரங்கள்லாம் இருக்குது. கருவேல மரம் இதுகள்லாம் பாருங்கள். கொக்கு, நீர்க்காகம் இதெல்லாம் இருக்குது. மீன் வந்து மேலே குதிக்குதுங்க, மேலே குதிக்குது. அதை ஜூம் பண்ணி எடுக்க முடியாது. மீன் துள்ளி குதிக்குது. ஏன்னா இந்த குளமெல்லாம் வறண்டு தான் போய் கிடந்தது. இந்த நேரத்தில் வந்து எல்லாத்துக்குமே இதுக்காக உண்ணாவிரதம் இருந்த, இதுக்காக உழைத்த, இதுக்கு வந்து இந்த திட்டத்தை அமல்படுத்தின முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எல்லாத்துக்குமே கோடான கோடி நன்றி சொல்லிக்கணுமுங்க. அதாவது பகுத்துண்டு பல்லுயிரோம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள்ளெல்லாம் தலைன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. நாம் போய் திருக்குறள் மாதிரியெல்லாம் ஒரு நூலை எழுத முடியாது. ஆனால் அதுக்கு மேலான விஷயங்களை பல விஷயம் செய்யலாம். தொடர்ச்சியாக எந்த அரசாங்கம் இருந்தாலும் நம்ம வலியுறுத்திகிட்டே இருக்கணுமுங்க, வலியுறுத்திகிட்டே இருக்கணும். இன்னும் வந்து நிறையா குளங்கள் இந்த மாதிரி தண்ணி வந்து நிற்கிது. இனி வருங்காலத்தில் விவசாயத்தை செழிக்க வைக்கல அப்படின்னா அப்புறம் நம்ம சோமாலியா மாதிரி ஆகி போயிடுவோம். ஏன்னா இப்போவே வந்து நிறையா விவசாய நிலங்கள் ஃப்ளாட்டாக போயிடுது, நிறையா ஃபேக்ட்ரியாக போயிடுது. இப்போ கொஞ்சம் இருக்கிற நிலமெல்லாம் சும்மா சீமக்கருவாழை முள் முளைச்சி கிடக்குதுங்க. அந்த சீமக்கருவாழை முள் முளைச்சிருக்கிறதையெல்லாம் விளைநிலமாக மாற்றினா பஞ்சம்ங்கிறது நம்ம நாட்டுக்கு எப்பவும் வரவே வராதுங்க. பாருங்க, பார்க்குறக்கே வந்து மனசே நிறைஞ்சு போயிருக்குது. இது எத்தனை ஏக்கரா குளம்ங்கிறது எனக்கு சரியாக தெரியலைங்க. இப்போ தண்ணி நிற்கிற அளவு மட்டும் பார்த்ததுன்னா இப்போ ஒரு அரைவாசிக்கு கம்மியாக தான் நிற்கிது தண்ணி. இப்போவே ஒரு 10 ஏக்கராக்கு மேலே தண்ணி நிற்குமுங்க. 10 ஏக்கருக்கு மேலே தண்ணி நிற்கி அருமையாக இருக்குது பாருங்க.
இந்த மாதிரி இன்னும் ஸ்கீமெல்லாம் நிறையா போட வேண்டியது இருக்குது எங்கள் ஏரியாலேயுமே. அது அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் கரெக்டாக. இந்தந்த பிரச்சனை எங்களுக்கு இருக்குதுங்க, இதையெல்லாம் சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு. அந்த மாதிரி எங்கள் ஊருக்கு ரோடு போட்ட காலகட்டமெல்லாம் இருக்குதுங்க. 91 டு 96. அப்போ இல்லைன்னா பூரா மண் தடா எல்லாம் மழை பேஞ்சு பிடுங்கிட்டு போயெல்லாம் கிடக்கு. எங்களுக்கு சோமனூர் போயிட்டு வர்றதுக்கு 2 மணி நேரம் ஆகுங்க. அந்த மாதிரி இருந்த காலகட்டமெல்லாம் இருந்தது. அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு நம்ம கோரிக்கை வந்து முன் வச்சோம்னா அவங்க எல்லாமே செஞ்சுருவாங்க அப்படின்னு நம்புவோம். செய்யாமல்லாம் விடமாட்டாங்கல்ல, இல்லைங்களா?
கண்டிப்பாக.
அதனால் நம்ம கோரிக்கைகளை முன் வச்சுட்டே இருப்போம்.
இல்லைங்க, அரசாங்கம் செய்யறதுக்கு தயாராக தான் இருக்குது. பட் வந்து எந்தெந்த பிரச்சனை எங்கெங்கிறது கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கிறாங்க. ஏன்னா மக்கள் எடுத்து சொன்னால் தானே கொண்டு போய் சேர்த்த முடியும்.
அதுதான் நண்பர் சொல்கிற மாதிரி அரசாங்கம் வந்து எல்லா பக்கமும் போய் என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறது சிரமம். நம்ம தான் போய் சொல்லணுங்க, இந்த மாதிரி எங்களுக்கு பிரச்சனைங்க அப்படின்னு சொன்னோம்னா அந்த மாதிரி பண்ணி கொடுக்குறக்கு அவங்க தயாராக தான் இருப்பாங்க என்றைக்குமே. ஏன்னா அது அவங்களுக்கு தானே பேருங்க. எல்லா அரசாங்கமுமே வந்து நல்லா பண்ணியிருக்கிறாங்க. அதையெல்லாம் தொடர்ச்சியாக பதிவு பண்ணணும். பிரச்சனைகளையும் நம்ம தொடர்ச்சியாக பதிவு பண்ணணும். குளத்தில் நல்லா தண்ணி நிற்குதுங்க. இனி அடுத்தடுத்த குளத்தையும் எடுத்து போடுறோம். நன்றி, வணக்கம்.